எனக்கு எல்லா முருகர் கோவிலும் பிடிக்கும். கொடைக்கானலில் இருக்க குறிஞ்சி ஆண்டவர் கோவில் அதில் ஸ்பெஷல். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலோட வரலாறு, இந்த கோவில் ஒரு வெளிநாட்டு பெண்ணுடைய பக்தியாலும் காதலாலும் செதுக்கப்பட்டது. என்னடா சொல்கிற, காதலா? ஆமாங்க, முருகர் மேலே பக்தியை தாண்டி காதல் வயப்படுறது முருக பக்தர்களுக்கு இயல்பான ஒன்று. அது ஒரு மெல்லிய கோடு. அதை எப்போ நாங்கள் தாண்டோன்னு எங்களுக்கே தெரியாது. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அந்த காதல் எங்களை மலை ஏற வைக்கும், இறங்க வைக்கும், எங்கெல்லாம் முருகர் கோயில் இருக்கோ தேடி தேடி பார்க்க வைக்கும். 6 படை வீடையும் 100 முறை பார்த்தாலும் சலிக்காமல் பார்ப்போம். சென்னையிலேருந்து பழனிக்கும் திருத்தணிக்கும் நடக்க வைக்கும். அந்த மாதிரி இந்த முருகர் கோவில் ஒரு காதலால் உருவானது. இந்த காதல் எப்படி இந்த காதல் கதை ஆரம்பிச்சதுன்னு ஒரு இதை சொல்கிறேன், கதை சொல்கிறேன். இந்த இடம் பார்த்துக்குங்க, இதான் எக்ஸாக்டான ஸ்பாட். இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா பழனி மலை தெரியும். அந்த பெண்மணி தினமும் இங்கிருந்து பழனி முருகரை வந்து தரிசிக்கிறது வந்து வழக்கம். ஒரு நாள், அந்த ஒரு நாள் திடீர்னு பனிமூட்டங்கள் மறைச்சி பழனி மலையை பார்க்க விடாமல் பண்ணியிருக்கு. முருகன் மேலே இருக்க காதல் என்னெல்லாம் செய்யும்னு சொல்லியிருக்கல, ஒரு பெண்மணியை கோவிலே உருவாக்குறதுக்கு இதுதான் காரணம். அந்த ஒரு நாள் பார்க்க முடியாதனால ஒரு கோவிலையே கட்டி எழுப்பியிருக்காங்க அந்த பெண்மணி. பார்த்துக்குங்க, முருகர் பக்தர்ஸ் எல்லாம் அந்த காதலில் ஒரு வைபாவும் ஃபயராகவும் இருப்போம். அதுக்காக என்ன வேணால் செய்வோம். அந்த மாதிரி அந்த பெண்மணியை ஒரு கோவிலே கட்ட வச்சிருக்கு. அந்த கோவில் தான் இது. இந்த கோவிலுடைய கதையை யாரும் இப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. இது என்னுடைய வெர்ஷன். எப்படி இருக்குது? முருகன் நல்லதே செய்வார், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.